அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீமி வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா வஜஅல லக்கும் மின் ஜுலூதில் அன்ஆமி புயூதா தஸ்தகிஃபூனஹா யௌம லஅனிக்கும் வ யௌம இகாமத்திக்கும் வ மின் அஸ்வாஃபிஹா வ அவுபாரிஹா வ அஷ்ஆரிஹா அசாச வ மதாஅன் இலா ஹீன். ஸதகல்லாஹுல் அலியுல் அதீம். قال نبينا صلى الله عليه وسلم: قال مثل البيت الذي يذكر الله فيه والبيت الذي لا يذكر الله فيه مثل الحي والميت، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் 152வது பெண்கள் பயான் மஜ்லிஸை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த மஜ்லிஸை அழகுபடுத்துகின்ற தாய்க்குலங்கள், சகோதரிகள், மாணவ கண்மணிகள் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. அல்லாஹுவினுடைய பேரருளுக்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. பயான் மஜ்லிஸை கண்ணியப்படுத்துகின்ற அன்பர்களை, தாய்க்குலங்களை, சகோதரிகளை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவானாக. புனிதமான ரஜபை அடைந்திருக்கிறோம். ஷஅபானிலும் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்து ரமலானை அடைய வைப்பானாக. அதில் நோன்பு நோற்கக்கூடிய, குர்ஆன் ஓதக்கூடிய, அமல்கள் பல செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நம் அனைவருக்குமே அழகான விசாலமான சொந்த வீட்டை அல்லாஹ் வாஜிபாக்குவானாக. சுவனத்திலும் அல்லாஹ் நமக்கு சுவன மாளிகையை தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனைகளோடு, அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுவினுடைய நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா.
உங்களுடைய இல்லங்கள்ல உங்களுக்கு அல்லாஹ் சக்கீன், அமைதியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஆக நமது இல்லங்கள்ல நமக்கு நிம்மதி இருக்கிறது, அமைதி இருக்கிறது. இல்லம் என்பது மகிழ்ச்சிக்கு உரியது, இல்லம் என்பது சந்தோஷத்திற்கு உரியது, இல்லம் என்பது இதற்கு மாற்றமாக இருந்துவிடக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, வீட்டை அழகுபடுத்துவதற்காக இன்றைய சமூகம் ரொம்ப ஈடுபாடாக இருக்கிறாங்க. மக்கள் ஒரு காலத்தில் தேவைக்கு வீடு கட்டக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஒரே தெருவு, ஒரே மாதிரி தான் ஒரு காலத்தில் வீடு இருக்கும். ஆனால் இன்னைக்கு வளர்ச்சி, ஒவ்வொரு வீடும் வெவ்வேறு வடிவங்கள் பெறுகின்றன. அதற்கு என்ற தனி இன்ஜினியர் வீட்டை அழகுபடுத்துவதற்கு முகப்பை, எலிவிஷனை ஆர்கிடெக்ட் இன்ஜினியரின் மூலமாக அற்புதமாக வடிவமைக்கிறார்கள். ஒரு வீடை போல இன்னொரு வீடு இல்லை, என்னுடைய வீடு அழகாக இருக்கிறது என்று மக்கள் பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இன்றைய வளர்ச்சியிலே வீடுகள் வெவ்வேறு வடிவம் பெறக்கூடியதாக இருக்கிறது. எனவே அடையாளத்தை அடிக்கடி மாற்றிக்கொள்கிறார்கள். சமையலறைக்கும் பாத்ரூமுக்குமாக பல லட்சங்கள் செலவழிக்கக்கூடிய இல்லங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றன. ரெனோவேஷனுக்கும் இன்டீரியருக்கும் செலவழித்து கொண்டே இருக்கிறார்கள். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, வீடு பற்றிய கண்ணோட்டம் மாறி இருக்கிறது. ஒரு காலத்தில் தேவைக்காக இருந்த அந்த வீடுகள் எல்லாம் இன்று வீட்டுக்கு பெயிண்ட் அடிப்பது போல வீட்டை மாற்றக்கூடிய, இடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். பர்மனண்ட நிரந்தர முகவரி என்பதெல்லாம் ஒரு விஷயம் அல்ல. பாரம்பரிய வீடு என்ற சித்தாந்தம் எல்லாம் மலையேறி போயிருக்கிறது. நமது வாழ்க்கையினுடைய அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய நம்முடைய அந்த அற்புதமான வீட்டை பற்றி மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதை பற்றியும் கொஞ்சம் நாம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை முடித்துப்பார் என்று தமிழிலே சொல்வார்கள். எலி வலையினாலும் தனி வலை வேண்டும் என்று சொல்லப்படும். ஆக இதுவெல்லாம் வீட்டினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, வீடு கட்டுவதற்காக மனைவியை பிரிந்து, பிள்ளைகளை பிரிந்து பல்லாண்டுகளாக பாலைவனத்திலே வெளிநாடுகளிலே வேலை செய்யக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். வீடுங்கிறது கடுமையான வெப்பத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது, குளிரில் இருந்து மனிதனை பாதுகாக்கிறது, அந்நிய பார்வைகளை விட்டும் நம்மை பாதுகாக்கிறது. வீடு என்பது சுதந்திரமாக இருப்பதற்கும் பெண்கள் அவர்கள் ஃப்ரீடமாக சுதந்திரமாக இருப்பதற்கும் பயன்படுகிறது. மனைவியுடன் இன்பகரமாக இல்வாழ்க்கை நடத்த வீடுதான் மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நாம் எங்கே போனாலும் நமக்கு என்று ஒரு இடம், அதுதான் வீடு என்று நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். எனவே நாம் வசிக்கின்ற வீடு நமக்கு நிம்மதி தரும் இடம். வசிப்பதற்கு வீடே இல்லாமல் தெரு ஓரத்தில், சாலை ஓரங்களில், பிளாட்பாரங்களில், மூலை முடுக்குகளில், குப்பை கூலங்களில், ஆடு மாடுகளுடனே தெருநாய்க்களுடனே தங்களுடைய வாழ்க்கையை நடத்துபவர்களை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, எத்தனையோ லட்சம் மக்கள் இது மாதிரி நாம் பார்த்து வருகிறோம். வசிப்பதற்கு வீடு இல்லாமல் சிரமப்படுகின்ற அந்த சூழ்நிலைகள். இன்று இருக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றத்தில வீடு கட்டுவது என்பது மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. எனவே அல்லாஹ் நமக்கு ஒரு இல்லத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அது மாபெரும் நிஅமத், அது மாபெரும் அருட்கொடை. எனவே அதற்கு நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுடைய வீடுகளில் உங்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை ஏற்படுத்தி இருக்கிறான். வல்லா வஜஅல லக்கும் மின் ஜுலூதில் அன்ஆமி புயூத்தா. கால்நடைகளுடைய அந்த தோள்களிலிருந்து உங்களுக்கு கூடாரங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். பிரயாணத்திலிருந்து நீங்க ஊருக்கு வந்து தங்கி இருக்கும் போது அந்த தோள்களின் மூலமாக நீங்கள் பல தேவைகளுக்குரிய அந்த பண்டங்களை எடுத்துச் செல்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். அன்பிற்குரியவர்களே, வீடு இல்லாம வீட்டை அல்லாஹ் சிலருக்கு சோதனையாக்கி வச்சிருந்தானாம். வாழ்வதற்கு வீடு இல்லாமல் தட்டழிந்து திரிவது, வாடகைக்கு வீடை தேடிக்கொண்டு இருப்பது, இதுவெல்லாம் சோதனை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாம் எப்பொழுதும் அல்லாஹுக்கு நன்றியுடையவர்களாக இருக்கணும். சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அதற்கு என்ற ஹக்கையும் கடமையையும் நாம் நிறைவேற்றுவதற்கு தவறக்கூடாது. யூதர்கள் அவங்க அல்லாஹ்வுடைய அருளுக்கு நன்றி செலுத்தாம ஆணவத்தோடு இருந்ததுனால அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ஹுவல்லதி அஹ்ரஜல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப். வேதம் கொடுக்கப்பட்டு அல்லாஹுவை மறுத்தார்களே அவர்களை மின் தியாரிஹிம் லிஅவ்வலில் ஹஷர். அல்லாஹ் என்ன செஞ்சா, அவங்களுடைய இல்லங்களிலிருந்து முதல்ல அவங்கள வெளியேற்றி விட்டான். அப்படிங்கிறது ஏன் ஏத்தனா அப்படிங்கிறத நீங்க நினைச்சு பார்க்க வேண்டாமா அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். மின் ஹைசுலம் யஹ்தசிபு வ கதஃப ஃபீ குலூபிஹிம் ருஅப் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக அன்பிற்குரியவர்களே, வீடுங்கிறது ஒரு மிகப்பெரிய நிஅமத். வீடு இல்லாமல் வாழ்வது மிகப்பெரிய சோதனை என்பதை நாம் உணர வேண்டும். எனவே அநியாயம் செய்த யூதர்களுக்கு இறைவன் கொடுத்த தண்டனை தான் வீட்டிலிருந்து அவர்களை வெளியேற்றியது. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய வீடை பற்றி ஒரு அற்புதமான இல்லம், உண்மையிலேயே அது சுவனமாக காட்சியளிக்கும். ஒரு முஃமினுடைய வீடு இறைவனை நிறைவு கூறக்கூடிய இல்லமாக இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, வது குருணமா இத்லாஃபி புயூத்தி குன்னமின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா இன்னல்லாஹ கான லத்தீஃபன் ஹபீரா. உங்களுடைய வீடுகளில் கூறப்படக்கூடிய அல்லாஹுவினுடைய வசனங்களை நினைவு கூறுங்கள், ஞானத்தையும் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஆக இல்லத்துல அல்லாஹுவை நினைவு கூறணும், குர்ஆன் அதிகம் ஓதப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டுவாங்க, இறைவனை நினைவு கூறப்பட்டு இருக்கக்கூடிய இல்லம் இருக்கிறதே அதுதான் உயிருள்ள இல்லம். இறைவனை நினைவு கூறாமல் இருக்கின்ற இல்லங்கள் இருக்கிறதே அது உயிரற்ற உள்ளம். கபரஸ்தான் இருக்குது, ஜனாசாவை அடக்குவாங்க. இப்போ அங்கே என்ன ஆகும்? மையவாடியில் கபரஸ்தானில் தொழுகையெல்லாம் நடக்காது, அங்கே எந்த அமலும் நடக்காது, மார்க்க ஞானங்கள் பேசப்படாது. அங்கு மண்ணோடு மண்ணாகி மக்கி போனவர்கள் தான் இருப்பார்கள். ஆக நமது இல்லமும் அப்படி மண்ணோடு மண்ணாகி மக்கி போன கபறுகளாக ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட இல்லங்களை விட்டும் பாதுகாப்பானாக. நமது இல்லத்தை சூனத்தின் பூஞ்சோலையாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே நமது இல்லங்கள் அதனுடைய நிலை எப்படி இருக்கிறது, அதற்கு நாம் என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம் என்பதை கொஞ்சம் நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நமது இல்லங்கள் சொர்க்கத்திற்கு வழிகாட்டுகிறதா அல்லது நரகத்திற்கு வழிகாட்டுகிறதா என்பதை நாம யோசிக்கணும். அன்பிற்குரியவர்களே, இல்லங்களில் இசை பாடல்கள், ஆடியோ, வீடியோ, தொலைக்காட்சியினுடைய அந்த படங்கள் இதுவெல்லாம் ஒலிக்கிறது என்று சொன்னால், ஆபாசங்கள் நிறைந்த சினிமாக்களும் மூட நம்பிக்கைகளுரிய அந்த படங்களையும் நாம் அந்த வீட்டில் ஓட விடுகிறோம், தொடர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியதாக இருக்காது. அன்பிற்குரியவர்களே, நவீனங்களை பயன்படுத்தாதீர்கள் என்று சொன்னால் அதை நாம் செயல்படுத்த இயலாது. அந்த நவீனங்களை எப்படி நாகரீகமாக இஸ்லாமிய வட்டத்துக்குள் அமைத்துக் கொள்வது என்று யோசிக்கலாம். எத்தனையோ பயான்கள் அப்டேட் ஆகிறது, குர்ஆனிய வசனங்கள் லைவாக டெலிகேட் செய்யப்படுகிறது. இதையெல்லாம் நாம் அங்கு அதில் பயன்படுத்திக் கொள்வோமேயானால் நிச்சயமாக நாம் கொஞ்சம் நல்ல வழியில் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஆக ஒரு வீடு என்பது அது அல்லாஹுடைய அருள் இருக்கிறது. சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, அதற்கு முதலில் நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பு, தூங்குறதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பழக்கமும் இப்படி இருந்தது. யோசித்து பார்ப்பாங்க.
எத்தனையோ பேருக்கு உண்பதற்கு போதிய உணவில்லை, ஒதுங்க நிலமில்லை என்பதை கூறி நன்றி செலுத்துவார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நம்ம நாட்டில் கூட 30 கோடி பேருக்கு ஒதுங்கிறதுக்கு இடமில்லை, ஒதுங்குவதற்கு ஒரு கூரை இல்லை. கொஞ்சம் அமைதியாக இருக்கலாமே, எல்லாருமே அமைதியாக இருக்கலாம். டீ எல்லாம் கொடுக்காதீங்க. இப்போ எப்பயுமே முடிச்சுட்டு போகையில் கொடுக்குற பழக்கத்துக்கு வந்துடுங்க. அதான் பல இடங்களில் பார்க்குறோம், மஜ்லிஸ் சிறப்பாக இருக்கிறது. பயம் நடக்கிறதே கொஞ்ச நேரம், அதில் டீ கொடுக்கறதுலையே நேரம் போயிடுது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்போ வீடுங்கிறது ஒரு 4 சுவர்களின் தொகுப்பு அல்ல, அது கட்டிடங்களின் தொகுப்பு அல்ல. அப்படி மட்டும் நாம் இருந்தோம்னு சொன்னால் அதில் எவ்விதமான பெருமையும் கிடையாது, அதில் எவ்விதமான மகிழ்ச்சியும் கிடையாது. நமது வீடு நமது அடையாளம். அல்ஹம்துலில்லாஹ். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்போ வீடை பற்றி நம்முடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, ஆக வீடு என்பது நமது அடையாளம். நம்மளை இன்ன வீட்டுக்காரர், பெரிய வீட்டுக்காரர், பங்களா வீட்டுக்காரர் என்று அந்த காலத்தில் அடைக்கக்கூடிய அந்த பழக்கங்கள் இருந்தது. வேலையை முடித்து நாம் திரும்பி போகிறதுக்கான ஒரு இடம், உண்மையிலேயே அது நம்மை நிம்மதியாக வைக்க வேண்டும். நிம்மதி அளிக்கும் இடம்தான். வெளி உலகினுடைய அந்த கவலைகளுக்கெல்லாம் அருமருந்து இல்லம். ஆபத்து, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சங்கடங்கள், மழை வெயில் போன்ற காலங்களில் நம்மை பாதுகாப்பது. அன்பிற்குரிய தாய்மார்களே, அது நமதுடைய அடையாளம், நமது சின்னம், நமது வளர்ச்சியினுடைய முதல் அடையாளமாக கருதுவது இல்லம். எனவே இந்த வீட்டை பற்றி நாம் என்ன ஐடியா வச்சிருக்கிறோங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். நான் சொன்ன மாதிரி அது நிம்மதி கொடுக்கக்கூடிய வீடாக இருக்கணும். லஹும் தாருல் இஸ்லாம் இந்த ரப்பிஹிம், உங்களுடைய ரப்பிடத்திலே சலாமத் என்னும் ஒரு வீடு இருக்கிறது, அமைதி என்னும் வீடு இருக்கிறதுன்னு அல்லாஹ் வர்ணிப்பான். அப்போ நீ வீடு நிம்மதியாக இருக்கணும்டா அங்கு சுகாதாரம் இருக்க வேண்டும், வீட்டில் சுத்தத்தை பேண வேண்டும். வீடு குப்பை கூலமாக இருக்கக்கூடாது. வீடு நமக்கு நிம்மதி அளிக்கணும்னு சொன்னால் குப்பை கூலங்கள் இருக்கிற இடத்துல, அசுத்தம் இருக்கின்ற இடங்களிலே, ஒரு அலங்கோலம் காட்சியளிக்கும் இடங்களெல்லாம் ஷைத்தானின் குடியிருப்புகளாகிவிடும். ஆக அன்பிற்குரியவர்களே, ஆக வீடு என்பது கொஞ்சம் அழகுபடுத்தி வைக்க வேண்டிய ஒரு இடம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய தாய்மார்களே, அஹ்தினாலா இப்ராஹிம இஸ்மாயில அன் தஹிரா பைத்தி லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர்ருக்கஇ சுஜூத்.
அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திட்டையும் ஒப்பந்தம் எடுத்துக்கிட்டான். தவாஃப் செய்கிறவங்களுக்காக காபத்துல்லாவை சுத்தப்படுத்தணும் என்பதாக அல்லாஹு எடுத்துக்கிட்டான்னு சொல்லுவான். ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே அல்லாஹுவின் வீட்டை சுத்தப்படுத்துங்கள் அப்படின்னு அல்லாஹ் முதல் உத்தரவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சொல்லியிருக்கிறான். மஸ்ஜிதே குபா மதினால நுழையிறதுக்கு முன்னாடி வரவேற்கின்ற ஒரு பள்ளி. முதல் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போன போது கட்டிய ஒரு பள்ளி தான் மஸ்ஜிதே குபா. அங்க இருந்த அந்த மக்களை பற்றி அல்லாஹ் சொல்லையில மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக்வாவின் மீது அந்த மஸ்ஜிது கட்டப்பட்டது. மின் அவ்வலி யௌமின் ஹக் அன் தகூம ஃபீஹி ரிஜாலி யுஹிப்பூன ஐ யத்தஹரு. அங்க இருந்த அந்த ஆண்கள் எல்லாம் சுத்தத்தை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அன்பிற்குரியவர்களே, அன்று இருந்த அந்த அரபுகள் சுத்தம் செய்கிற விஷயத்தில் பொடுபோக்காக இருப்பாங்க. ஆனால் மஸ்ஜிதை குபாவை சுற்றி இருந்த அந்த மக்கள் எல்லாம் கழிப்பிடத்திற்கு சென்றால் தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், யுஹிப்பூன ஐயத்தஹரு, சுத்தத்தை அவர்கள் பிரியப்பட்டார்கள் என்பதாக சொல்லி காட்டுறான். அன்பிற்குரியவர்களே, ஒரு சுகாதார ஆய்வாளர் இப்படி சொல்றாரு, ஒரு வீட்டில் தலையணை தூங்குவதற்கு தலையில் வைக்கின்றோமே, அந்த தலையணையையும் பாத்ரூம்களினுடைய சுத்தத்தை வைத்து அந்த குடும்பத்தினுடைய சுத்தத்தை நாம் கவனிக்க முடியும் என்று குறிப்பிட்டு காட்டுகிறார். அன்பிற்குரியவர்களே, எனவே இன்னைக்கு பார்க்குறோம், கழிப்பிட வசதி என்பது இன்னும் பலருக்கு கிடைக்கல. இந்தியாவில் 28% தான் கழிப்பிட வசதி பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹ் உண்மையிலேயே நமது தாய்மார்களை, நமது செல்லங்களை கழிப்பிட வசதியோடு பயணிக்க வைக்கிறார். எங்கிருந்தாலும் பாத்ரூம் இருக்குதா அப்படின்னு தான் பார்க்குறோம். ஏன்னா பெண்களை நாம் கண்களாக கருதுவதின் காரணமாக அங்கே பாத்ரூம் வசதி இல்லைங்க, அந்த வீடு வேணான்னு சொல்லக்கூடிய ஆண்களையும் நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே வீட்டில் நமக்கு தேவையை நிறைவேற்றக்கூடிய அந்த கழிப்பிடம் இது அத்துணையும் சுத்தமாக பராமரிக்கப்பட வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், நபியை என்ன செய்யறான், கூப்பிடுவான். யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், போர்வை பேர்த்தியவரே, கும் ஃபஅன்திர், எழுந்திருங்கள், வசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடையை சுத்தப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி காட்டுவான். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, வீட்டை சுத்தப்படுத்துறதுங்கிறதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய நுகர்வு கலாச்சாரம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடம்பர வாழ்வு, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்லைன் வசதிகள் அத்துணையும் வீட்டில் கண்ட குப்பைகளை வாங்கி குவிப்பதிலே மிகவும் மும்பரமாக இருக்கிறது. எனவே கண்ட கண்ட பொருட்களை, தேவையில்லாத பொருட்களை வீட்டில் குவித்து வைத்து வீட்டை அசிங்கப்படுத்தக்கூடாது, அலங்கோலப்படுத்தக்கூடாது என்பதை நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த வீட்டை சுத்தப்படுத்துகின்ற விஷயத்தில் வீட்டின் மீது இருக்கக்கூடிய கடனும் அசுத்தம்தான். இன்னைக்கு பல சகோதரர்கள் வீட்டில் ஆசைப்பட்டாங்க, பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க, அதனால் கடனை வாங்கியாவது ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கடனோடு கட்டப்பட்ட எந்த வீடும் சுத்தம் கிடையாது, அது அசுத்தம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ஊரில் இன்னைக்கு நிறைய பேரை நாம் அடையாளமாக, நிறைய பேரை நாம் குறிப்பாக சொல்லலாம். கடன் வாங்கி வீடு கட்டியதனுடைய விளைவாக வீட்டை இழந்து நிற்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் இருக்கிறது. எனவே அவர்களுடைய இன்றைய வருமானம் இன்று போல் இருக்கும் என்று சொல்ல முடியாது. நாளைய வருமானத்தை பற்றியும் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அல்லாட்ட துவா செய்யணும். அதே நேரத்தில் தகுதிக்கு மீறி கடன் வாங்கி வீடு கட்டுவோமேயானால் நிச்சயம் அது அனுபவஸ்தர்களின் ஒரு முடிவாக இருக்கிறது. அதில் நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, சிங்கப்பூரில் ஒரு தம்பதி, கணவன் மனைவி, 2 ஷிஃப்ட் வேலை பார்க்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது கூட இல்லை. லீவு நாளில் தான் அவங்க என்ன செய்வாங்க, பார்த்துக்குவாங்க. அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு வாங்கினாங்க. அந்த தவணையை கட்டுவதற்காகத்தான் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்ன தகவல் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. அன்பிற்குரியவர்களே, வீட்டு பத்திரத்தை வச்சு அடமான கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அது நமது நிம்மதியை கெடுத்துவிடும். அந்த அடமானம் வைக்கிறது உண்மையிலேயே நம்மளுடைய வீடே இல்லாமல் போகுவதற்கு காரணமாகி விடுகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஆக வீடு என்பது கடன்களை விட்டும் நீங்கியதாக இருக்கணும்.
Incoming call from Abdullah Bataku identified.
வீடு என்பது இது மாதிரியான வட்டி போன்ற சூழ்நிலைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். இன்னைக்கு வீடு கட்டுறதுன்ற உடனே ஹவுசிங் லோன் என்பது சகஜமாகிவிட்டது. ஹவுசிங் லோன் உண்மையிலேயே வட்டி கடன் என்பது உண்மையிலேயே அது பரக்கத் கிடையாது. வட்டி கடன் என்பது அதில் அல்லாஹுவினுடைய அருள் கிடைப்பது இல்லை என்பதை இந்த நேரத்திலே நாம் கொஞ்சம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே மாதிரி சுத்தம்ங்கிறது ரெண்டு இருக்குது. ஒன்று அகச்சுத்தம், இன்னொன்று புறச்சுத்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அடிப்படையில் நல்ல குணங்களை நாம் நம் வீட்டில் குடிகொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, வீட்டில் வசிக்கக்கூடியவர்களின் தரத்தை பொறுத்து அந்த வீட்டினுடைய சூழ்நிலை கிரகிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை நமக்கு காட்டிச் சென்றார்கள். அபூ ஜுஹம்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர் வீட்டை விற்கிறாரு. அந்த வீடு 1000 திருகம் என்று சொல்லப்படுகிறது. என் வீட்டுக்கு பக்கத்தில் சயீத் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வீடு இருக்குது. அதனால் என் வீடு அதை விட விலை கூட 2000 மதிப்பு, 2000 திருகத்திற்கு மதிப்பு இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்லுவாங்க, என் வீட்டில் நான் இருக்கையில சும்மா அப்படியே அசந்து உட்காந்துட்டா ஏன் இப்படி உட்காந்துட்டீங்கன்னு கேட்பாங்க. என் வீட்டில் ஏதாவது சிரமம்னா ஓடி வருவாங்க. இப்போ வீட்டில் இருக்கும்போது ஏதாவது தேவைன்னா அதை நிறைவேற்றி தருவார்கள். நம்மளை பற்றி யாரும் விசாரிக்கலைனா கூட என்னை பற்றி அவர் விசாரிப்பார், எனக்கு ஏதோ சிரமம்னா அதை நீக்குவார். இப்படிப்பட்ட அண்டை வீட்டுக்காரரை சேர்த்துல நான் விற்கணும், அதனால் நான் வீட்டை விற்கலை அப்படின்னு சொன்னதாக வரலாற்றில் நாம் பார்க்குறோம். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு மத்தியில், குடும்ப உறுப்பினர்களுக்கு மத்தியில் எப்பொழுதும் ஈகோ இருக்கக்கூடாது. விட்டு கொடுத்தல் பரஸ்பரம் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் உண்மையிலேயே அந்த வீடு அழகாக இருக்கும். இல்லை என்றால் இது அந்த ஈகோ இருக்குமேயானால், நீ பெரியவனா நான் பெரியவனா என்னால் எல்லாம் என்ற அந்த சூழ்நிலைகள் இருக்குமானால் வீட்டினுடைய அழகை அது மூழ்கடித்து விடும், மழுங்கடித்து விடும் என்பதை நாம் கொஞ்சம் கவனிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக வீட்டில் நிம்மதி குலையிற மாதிரியான எந்த விஷயத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஏராளமான அலங்கார விளக்குகளை கொண்டு வீட்டை அலங்கரிக்கணும்னு நினைக்கிறோம். வீட்டை அலங்கரிப்பது அப்படி அல்ல. வீடு நமக்கு நஃபிலான தொழுகைகளின் மூலமாக, குர்ஆன் ஓதுவதன் மூலமாக அந்த வீட்டை நூறால் நிரப்புங்கள்னு சொன்னாங்க நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அதே மாதிரி நிம்மதிக்காக அந்த வீடு நமக்கு நிம்மதியை தரணும்னு சொன்னால் அந்த வீட்டில் நல்ல செயல்கள் அதிகம் நடைபெற வேண்டும். அன்றைய காலத்தில் அர்கம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீடு சஃபா மலையிலிருந்து 13 மீட்டர் தொலைவில் இருந்துச்சு. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தில், இஸ்லாத்தினுடைய அந்த ஆரம்ப காலத்தில் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீடு தான் இஸ்லாத்தின் ஜோதியாக இருந்தது. இன்னைக்கு வீடுகளை அழகா வடிவமைக்கிறதுல கவனத்தை செலுத்துகிறோம். ஆர்கிடெக்டுகள் நமது வீடை ஆதிக்கம் செய்கிறார்கள். ஆனால் நாம் நம்ம வீட்டை நன்மைகளால் வடிவமைத்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்கள் அங்கு பகிரப்பட வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு தீனுடைய உயர்வுக்கு நம் வீடு காரணமாக இருக்கணும். வீடு தானே, நாம மட்டும் தங்கிக்கிறதுக்கு தானே அப்படின்னு இல்லாமல் அனைவருக்கும் தீனை எடுத்து சொல்வதற்கு அது காரணமாக இருக்கணும். நாம கூட இதுக்கு முன்னாடியே சொன்னோம், இது மாதிரியான அந்த மஜ்லிஸுகள் உங்களுடைய பகுதியிலையும் இருக்கக்கூடிய பெண்களை அரவணைத்து, உங்களுடைய உறவுகளை அரவணைத்து ஒரு மஜ்லிஸை ஏற்பாடு செய்யுங்க, நாம மதரசா சார்பா இன்ஷா அல்லாஹ் நடத்தி தரலான்னு சொன்னோம். இப்பையும் இந்த நேரத்தில் உங்களுடைய வீடை அற்புத சரியத்தினுடைய ஒளியால் நிரப்புவதற்கு நமது மதரசா தயாராக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு தகவலாக சொல்லிக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, கணவன் சீர்திருந்தணும்னு நினைக்கிறது, மனைவி சீர்திருந்தணும்னு நினைக்கிறதுல வீட்டை விட வேற சிறந்த இடம் எதுவும் கிடையாது. இன்னைக்கு நம்ம புள்ள சொன்னபடி கேட்கல, ஸ்கூலுக்கு அனுப்புனா புள்ள சொன்னபடி கேட்டுருவான், மதரசாவுக்கு அனுப்புனா நல்ல பழக்கம் வந்துரும்னு நினைக்கிறோம். இதையெல்லாம் விட நமது இல்லம்தான் அதில் முன்மாதிரி என்பதை விளங்கிக் கொள்ளணும். பாங்கு சொல்லப்பட்டது. ஒருத்தன்ட்ட ஏன்டா மக்ரிப் தொழுகைக்கு வரலன்னு கேட்டேன், பாங்கு சத்தம் கேட்கல அப்படின்ட்டான். இவன் உள்ளத்துல அல்லாஹ்வுடைய அருள் இருந்தா, அல்லாஹ்வுடைய சிந்தனை இருந்தா, இல்லத்தில் இருக்கின்ற பெண்களின் தாய் குலங்களின் மீது நம்ம பிள்ளை நல்ல பழக்கம் வரணும்னு இருந்தா இந்த வயசுலயே பாங்கு சொல்லிட்டாங்க தொழுகைக்கு போடான்னு அனுப்பி வைப்பாங்க. எத்தனை பேர் அனுப்பி வைக்கிற யோசிச்சு பாருங்க. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நமது இல்லங்களிலே தீனை பிரகாசிக்க செய்தால், நமது இல்லங்களிலே இஸ்லாமிய கட்டமைப்பை ஏற்படுத்தி கொண்டால் நான் சுபிச்ச வாழ்வு வாழ்கிறோம். காலம் ரொம்ப மோசமாக இருக்கிறது, சூழ்நிலைகள் நமக்கு சரியான ஒரு முறையில் இல்லை. எனவே தீன் தான், ஷரியத்து தான் நம்மை பாதுகாக்கும். எனவே நமது இல்லத்தையும் நாம் ஒரு அற்புதமான வணங்கும் இடமாக, சொர்க்கமாக மாற்றிக்கொள்வதிலே முயற்சி செய்ய வேண்டும். அன்பிற்குரியவர்களே, வீட்டுக்குள்ள விளக்கு இல்லாமல் இருக்கிறது நமக்கு கவலை இல்லை. வீட்டில் அமல் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் அது கவலையாக இருக்கும். வீடு இருட்டா கிடக்குதுன்னு சொல்லுவோமா இல்லையா? எந்த வீட்டில் அமல்கள் இல்லையோ அந்த வீடுகளெல்லாம் இருளடைந்த வீடுகள் என்பதை நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு துவாவை சொல்லி கொடுத்தாங்க. ஒழுவிற்கு பின்பு ஓதக்கூடிய அந்த துவா, ஒழுவினுடைய இடையில் ஓதக்கூடிய அந்த துவா நமக்கு விசாலமான வீட்டை வாங்கி தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹும் மக்ஃபிர்லி தம்பி, இறைவா என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, வ வஸ்ஸிஅலி ஃபீ தாரி, என்னுடைய வீட்டை விசாலமாக்குவாயாக. அற்புதமான ஒரு துவா. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, எத்துணை நபர்கள் ஓதுகிறோம், ஓத வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் விசாலமான வீட்டை தர வேண்டும். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே வீடு என்பது நன்மைக்கு காரணமாக இருக்க வேண்டும், அது தீமைக்கு காரணமாக ஆகிவிடக்கூடாது. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அற்புதமாக நமக்கு வழிகாட்டுகிறார்கள். ஒரு வீட்டை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவா, ஃபஹஸஃப்னா பிஹி வபிதாரிஹில் அர்து, பூமியில அந்த வீட்டை நாம் அப்படியே உள்ளிழுத்து கொண்டோம், பூமிக்குள் அது புதைந்து போனது. காரூனுடைய வீடு என்பதாக குர்ஆன் சொல்லி காட்டும். எனவே வீடு அது மாதிரியாக ஆகிவிடக்கூடாது. அவன் பெருமை அடித்தான், அந்த வீட்டின் மூலம் ஆணவப்பட்டான், அல்லாஹ் அதை ஒண்ணுமில்லாமல் ஆக்கிட்டான். இன்னைக்கும் பல ஆணவங்களுக்கு செய்த அமெரிக்காவினுடைய அந்த கலிபோர்னியா அழிந்து நாசமாய் போய்விட்டது. அல்லாஹ் அது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கணும். அன்பிற்குரிய தாய்மார்களே, வீட்டில் மாஷா அல்லாஹ் ஹாதா மின் ஃபதுலி ரப்பி என்று போட்டால் மட்டும் போதாது, அதை தாத்பரியமாக உணரணும். அல்லாஹு மகா தூய்மையானவன், இது என்னுடைய ரப்பின் அருட்கொடை, எனவே அதற்கு நான் நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் வீட்டை வைத்து பெருமை அடித்து விடக்கூடாது என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ரப்பி பினிலி இந்தக பைத்தா ஃபில் ஜன்னா. ஃபிரௌனினுடைய மனைவி அன்னை ஆசியா அம்மா அவர்கள், இறைவா எனக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை தருவாயாக துவா செஞ்சாங்க. அது போன்ற துவாக்களை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகத்திலும் அல்லாஹ் நமக்கு வீட்டை தரணும், சொர்க்கத்திலையும் வீட்டை தரணும். வலதாருல் ஆஹிரத்து ஹைர் வல நிஅமதாருல் முத்தகீன். வலதாருல் ஆஹிரத்து ஹைர், மறுமையினுடைய வீடுதான் சிறந்தது என்று அல்லாஹ் குறிப்பிடுவான். முத்தகீன்களுக்கான அந்த கூலி இருக்கிறதே, நிஅமத் இருக்கிறதே, அதுதான் ஆக சிறந்ததுன்னு சொல்லுவான். அல்லாஹ் அப்படி ஒரு வீட்டை நமக்கு பரிசளிப்பானாக. நம் வீடுகளை சுபிட்சமானதாக சொர்க்கமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. மையத்தாகுவதை விட்டும் பாதுகாப்பானாக. அமல்களின் மூலம் உயிரோட்டம் உள்ளதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுக்கு வீடின் மூலம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக. எல்லா வகையிலும் அல்லாஹ் நமது இல்லத்தை சுத்தமானதாக சுகாதாரமானதாக அல்லாஹ் நமக்கு அற்புத ஒதுங்குமிடமாக ஆக்கி வைப்பானாக. இங்கு இந்த இல்லத்தை அல்லாஹ் தந்திருப்பது போல நாளை மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு ஒரு இல்லத்தை தருவானாக. இறை இல்லம் கஅபாவையும் ஹபீப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுதாவையும் ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. யாரெல்லாம் நமது இறை இல்லத்திற்கு உதவினார்களோ அல்லாஹ் அவர்களையும் கபூல் செய்து கொள்வானாக. இனி உதவக்கூடியவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. வியாபாரத்திலே பரக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.